Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்த நிறுத்தம் முறிவடைந்தது. ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலின் மீது பின்புறம் இருந்து தாக்குதல் என்று இஸ்ரேல் கருத்து. இஸ்ரேலிய விமானங்கள் ஹமாஸ் அமைப்பின் மீது குண்டுவீச்சு தாக்குதலை ஆரம்பித்தன. யுத்த நிறுத்தம் ஏறத்தாழ நூலில் ஆடிக்கொண்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் யுத்த நிறுத்தத்தை கடைபிடிக்க தன்னால் ஆன அத்தனையையும் செய்வேன் என்று கூறியவர் இப்பொழுது ஹமாஸ் அமைப்பு பொதுமக்களை தாக்க திட்டமிடுகின்றது என்று கூறியிருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பு அடியோடு அதை மறுத்திருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு மேலும் இரண்டு சடலங்களை ஒப்படைத்திருக்கின்றது இஸ்ரேலிடம். இது தவிர அமெரிக்காவில் பெரும் ஆர்ப்பாட்ட ஊர்வலங்கள் நடைபெற்றிருக்கின்றன. மில்லியன் கணக்கான மக்கள் கலந்து கொண்டு அமெரிக்க அதிபருக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள். ஏன் நடத்தினார்கள் என்றால், அமெரிக்கா ஒரு சர்வாதிகார நாடாக ரஷ்யா, சீனா போல சென்று கொண்டிருக்கின்றது என்பது அமெரிக்க மக்களினுடைய கவலையாகும். இது தவிர நீர்மூழ்கி கப்பல் மீது அமெரிக்கா தாக்குதல், அது மூழ்கடிக்கப்பட்டது. யாருடைய நீர்மூழ்கி கப்பல்? இவ்வாறு இன்று மதியம் வரை சூடு பறந்திருக்கின்ற செய்திகளினுடைய தொகுப்பு. ஆறு கடக்கும் வரை அண்ணனும் தம்பியும், ஆறு கடந்த பின்னர் நீ யாரோ நான் யாரோ என்ற நிலைக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் வரும் என்று முன்னரே எச்சரித்திருந்தார்கள். இப்பொழுது இஸ்ரேல் தன்னுடைய விமான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்றது. ரெபா நகரத்தின் மீது இஸ்ரேலிய விமானங்கள் குண்டு வீசி தாக்கியிருக்கின்றன. இதற்கான அடிப்படையான காரணம் என்ன? ஹமாஸ் அமைப்பு சுரங்க வழியொன்றில் மறைந்திருந்து பின்புறமாக இஸ்ரேலின் மீது தாக்குதலை நடத்தியிருக்கின்றது என்பது குற்றச்சாட்டாகும். எனவே இஸ்ரேலினுடைய பார்வையில் ஹமாஸ் யுத்த நிறுத்தத்தை முறித்திருக்கின்றது. ஹமாஸினுடைய பார்வையில் நேற்று இஸ்ரேலிய படைகள் சாதாரண பொதுமக்கள் வந்த பேருந்து வண்டி மீது துப்பாக்கி பிரயோகம் செய்து பதினொரு பேர் வரை மரணமடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்தை மீறி இருக்கின்றது என்பது ஹமாஸினுடைய குற்றச்சாட்டாகும். ஆக இருவரும் யுத்த நிறுத்தத்தை மீறிவிட்டார்கள் என்பது சர்வதேச நாடுகளினுடைய குற்றச்சாட்டாகும். இந்த நிலையில் அடுத்த கட்டமாக என்ன நடைபெறப் போகின்றது? யுத்தத்தை மேற்கொள்ள விடாமல் தடுப்பதற்காக அமெரிக்கா, எகிப்து, கட்டார், துருக்கி, பிரான்ஸ் போன்ற நாடுகள் இணைந்து கையொப்பமிட்டிருக்கின்றன. இந்த நாடுகள் உடனடியாக கருத்துரைத்து நிறுத்துங்கள் என்று கூறுவதற்கான குரலை குண்டுவீச்சு நடந்து இவ்வளவு நேரமாக காணவில்லை. பதினோரு பொதுமக்கள் இறந்து பதினோரு மணி நேரங்கள் கடந்து விட்டது. இவர்களுடைய குரலும் கண்டனமும் இதுவரை இல்லை. என்ன நடைபெறுகின்றது என்பது தெரியவில்லை. இந்த இடத்தில் யுத்த நிறுத்தம் முறிவடைந்திருக்கின்றது. இதை தடுப்பதற்கான ஏற்பாடுகள் எதையும் செய்ததா அமெரிக்கா என்பது தெரியவில்லை. ஆனால் அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது, ஹமாஸ் அமைப்பு பொதுமக்கள் மீது தாக்குதலை நடத்துவதற்கான திட்டம் ஒன்றை தீட்டி இருப்பதாக தமக்கு இரகசிய தகவல் கிடைத்திருப்பதாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவிக்கின்றது. யுத்த நிறுத்தத்தை ஹமாஸ் மட்டமாக கருதிவிட்டது என்று அமெரிக்கா தெரிவிக்கின்றது. இது உண்மையா? ஹமாஸ் பின்புறம் இருந்து தாக்கியது உண்மையா? இஸ்ரேல் சொல்லுவது சரியா? இந்த விடயத்தில் ஆராய்ச்சி செய்வதற்கு முடியாத அளவிற்கு கள நிலவரம் இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மேலதிக தகவலை வெளியிடவில்லை. ஹமாஸ் அமைப்பு இன்னமும் ஆயுதங்களை கீழே வைக்கவில்லை. எனவே ஹமாஸ் அமைப்பை துடைப்பதற்கான ஒரு போர் வருவதற்கான எத்தனங்கள் இங்கே காணப்படுகின்றன. ஆகவே பேச்சுவார்த்தையில் ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை ஒப்படைக்க மறுத்திருக்கின்றது என்பதுதான் இந்த அதிர்வலைகளாக இருக்கின்றது என்பதை சொல்வதற்கு பாலர் வகுப்பு பாட புத்தகம் போதுமானதாகவே இருக்கும். இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பு சனிக்கிழமை மேலும் இரண்டு உடலங்களை வழங்கி இருக்கின்றது. இந்த உடலங்களை எப்படி கைப்பற்றுவது? ஹமாஸினுடைய சுரங்க வழிகளின் மீது இஸ்ரேல் வீசிய குண்டுவீச்சு தாக்குதல்களினால் சுரங்கங்களுக்குள் வைக்கப்பட்டிருந்த உடலங்கள் சிதைவடைந்து அதற்குள்ளேயே கிடக்கின்றன. இதனால் நிலநடுக்கத்தினால் பெரும் இடிபாடுகளுக்கு இடையே மக்களை எடுத்த அனுபவம் உள்ள துருக்கி தன்னுடைய நிபுணர்களை காசாவிற்கு அனுப்பி இருக்கின்றது. சுரங்க இடிபாடுகளில் இருந்து இத்தகைய சடலங்களை மீட்க முடியுமா என்ற முயற்சி எடுப்பதற்கு இரண்டு சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் அமெரிக்காவிற்கு உள்ளேயும் அமெரிக்காவிற்கு வெளியேயும் டென்மார்க்கினுடைய தலைநகர் கோபன்ஹேகன் வரை அந்த ஆர்ப்பாட்டங்கள் நேற்று நடைபெற்றிருக்கின்றன. ஆர்ப்பாட்டங்களினுடைய நோக்கம் என்ன? அமெரிக்க அதிபர் தான் ஓர் அரசன் என்று நினைத்துக் கொண்டு தான் நினைத்தபடியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றார். அந்த நாட்டில் ஒரு சட்டம் இருக்கின்றது, அதற்கு ஒரு வளமை இருக்கின்றது. அதையெல்லாம் தூக்கி வீசிவிட்டு ஓர் எதேச்சாதிகாரி போல நடக்க ஆரம்பிக்கின்றார். அமெரிக்காவை எதேச்சாதிகார இடம் நோக்கி கொண்டு செல்வதற்கான எத்தனங்களில் அவர் ஈடுபட்டிருக்கின்றார். இந்த நாட்டில் ஒரு மன்னன் கிடையாது என்று இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. வாஷிங்டன் டிசியில் கலந்து கொண்ட மக்களிடையே முன்னைய அதிபர் பதவிக்காக போட்டியிட்ட வேட்பாளர் பெர்னி சாண்டர்ஸ் பேசுகின்ற பொழுது, எங்களுடைய நாடு ஆபத்தான ஓர் இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது, எதேச்சாதிகாரம் வருவதற்கான வழிகள் திறந்து கொண்டிருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பை எதிர்ப்பவர்களும் அவருக்கு எதிரான அரசியல் செய்பவர்களையும் இப்பொழுது பலவேறு குற்றங்களின் ஊடாக கைது செய்து சிறைகளில் அடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதேவேளை டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக இருக்கின்ற வழக்குகளில் இருந்து அவர் விடுதலையாகி கொண்டிருக்கின்றார் என்பதுதான் எதிரெதிரான விசைகளாக இருக்கின்றன. ஜான் போல்டன் அமெரிக்க அதிபரனுடைய முன்னாள் படைத்துறை ஆலோசகராக இருந்தவர், இப்பொழுது அவர் மீதும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே டொனால்ட் ட்ரம்பை யாரெல்லாம் எதிர்க்கின்றார்களோ அவர்கள் மீது சட்டம் பாய்கின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. இது எதேச்சதிகார நாடுகளில் நடைபெறுகின்ற நிகழ்வுதான், ஜனநாயக நாடொன்றிற்கு ஏற்புடையது அல்ல என்று பெர்னி சாண்டர்ஸ் பேசியிருக்கின்றார். இங்கு மன்னர் கிடையாது என்று இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. இதை எதிர்ப்பது போல ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு வீடியோவை டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கின்றார். அங்கே டொனால்ட் ட்ரம்ப் ஒரு மன்னனாக முடி தரித்திருக்கின்றார். அவருடைய தலையில் கருப்பு முடி ஓடுகின்றது. அவருக்கு கீழே நான்சி பெலோசி, அதாவது டெமோக்ராட் கட்சியினுடைய முன்னாள் பிரதிநிதிகள் சபை தலைவி, முழந்தாளிட்டு படிந்து நிற்பது போலவும் மேலும் பலர் படிந்து இருப்பது போலவும் அவர் அதை வெளியிட்டிருக்கின்றார். தான் ஒரு மன்னன் தான் என்று எதிர்வினையை தன்னுடைய ட்ரூத் சோசல் சமூக வலைத்தளத்தில் வெளியீடு செய்திருக்கின்றார். எனவே அமெரிக்க அதிபரும் ஏட்டிக்கு போட்டியாகவே நிற்கின்றார். அமெரிக்கா எதேச்சாதிகார நிலை நோக்கி செல்கின்றது என்று வெடித்திருக்கின்ற இந்த போராட்டம் அமெரிக்காவிற்கு வெளியேயும் பல நாடுகளில் நடைபெற்றிருக்கின்றது. பல மில்லியன் கணக்கானவர்கள் இதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இது குறித்த சிறப்பு ஆய்வு கட்டுரைகள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்தடுத்த செய்தியில் அவற்றை காண தயாராகுங்கள். அமெரிக்காவினுடைய முன்னாள் உளவுத்துறை அதிகாரிகள், எழுத்தாளர்கள் உட்பட முன்னூற்றி நாற்பது பேர் அமெரிக்காவினுடைய இன்றைய பிரச்சனை டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம்தான், அவர்கள் எதேச்சாதிகாரம் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்று அவர்கள் பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றார்கள். த கார்டியனில் இது வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையை அமெரிக்க மக்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள். மில்லியன் கணக்கான மக்கள் ஆர்ப்பாட்டம் இரண்டாயிரத்தி ஐநூறு நகரங்களில் அமெரிக்காவில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த போராட்டமானது அமைதி வழி போராட்டம் என்றும் ஜனநாயக விழுமியங்களை காக்கும் போராட்டம் என்றும் போராட்டக்காரர்கள் தெரிவிக்கின்றார்கள். தைவான் என்கின்ற தீவை கைப்பற்றுவதற்கு சீனா முயற்சி எடுக்கின்றது. ஆனால் தைவானுக்கு உள்ளே சீனாவிற்கு ஆதரவான கட்சி ஒன்று இருக்கின்றது என்பது அதிசயமான உண்மைதான். தைவானில் சீன ஆட்சிக்கு நட்பாக இருப்போம் என்று கூறுகின்ற தைவானினுடைய எதிர்க்கட்சியாகிய கோ மிங்டாங் கே எம் டி கட்சிக்கு புதிய தலைவி சேர்வாகி இருக்கின்றார். இதை சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் வாழ்த்தி இருக்கின்றார். செங் லீ உன் என்கின்ற இந்த புதிய தலைவியானவர் சீனாவுடன் நட்பாக செல்லலாம் என்கின்ற கொள்கையை முன்வைக்கின்றார். சீனாவிற்கு ஆதரவான இவர் தைவானை சீனாவிற்கு தாரை வார்த்து கொடுக்க போகின்றாரா என்றால் இல்லை, இந்த பிராந்தியத்தை அமைதியாக வைத்திருக்க போகின்றோம், இங்கு புயல் வீசுவதை தடுக்க போகின்றோம் என்று தந்திரமாக கூறுகின்றார். இவர் புயல் வீசாது தடுத்து வைத்திருக்க சீனா படுத்திருக்க போவதில்லை என்பது யதார்த்தமான உண்மையாகும். ஆனால் தைவானில் இப்போது இருக்கின்ற அதிபர் லை சிங் தே மேலும் பாதுகாப்பிற்கு பெருந்தொகையான பணத்தை ஒதுக்கி வருகின்றார். இது தேவையற்ற செயல் என்று இப்பெண்மணி கூறுகின்றார். சீனாவுடன் தைவான் அமைதியை பேணி இயங்க முடியாது. ஏனென்றால் சீன அதிபரினுடைய நிகழ்ச்சி திட்டத்திலே திட்ட தெளிவாக தைவான் தன்னுடைய தாய் நிலமாகிய சீனாவுடன் இணையத்தான் வேண்டும் என்று கூறுகின்றார். இதுபோலத்தான் ஹொங்கொங்கிலும் பெண் ஆட்சி தலைவி ஒருவர் சீன அதிபருடன் பேசி அதன் பின்னர் ஹொங்கொங்கை இணைத்த பின்னர் அவர் முகவரியற்று போனதும் ஹொங்கொங் சீனாவுடன் கரைந்து போனதும் தெரிந்த விடயமே. எனவே தைவானில் கேட்கின்ற இந்த குரலானது தைவானுக்கு சிறந்த எதிர்காலத்தை தருமா என்றால் அது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. தைவானை அவ்வளவு இலகுவாக சீனாவுடன் சமாதானமாக செல்ல வைக்க முடியாது என்பதுதான் கடந்த இருபத்தி ஐந்து வருட வரலாறாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய போதை வஸ்து தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. நீர்மூழ்கி கப்பல் ஒன்றின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றார். தங்களுடைய நாட்டிற்கு உள்ளே நீர்மூழ்கி கப்பல்கள் வருமாக இருந்தால் தொடர் தாக்குதல் நடைபெறும் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவிற்கு போதை வஸ்தை கடத்துபவர்கள் நீர்மூழ்கி கப்பல்களில் கடத்துவது குறிப்பிடத்தக்கது.
இந்த வகையில் ஒரு நீர்மூழ்கி கப்பலை மூழ்கடித்திருக்கின்றார்கள். இந்த நீர்மூழ்கி கப்பல் நிறைய பென்டனுல் என்கின்ற போதை வஸ்தும் மேலும் தடை செய்யப்பட்ட போதை வஸ்துக்களும் இருந்ததாக அவர் கூறுகின்றார். இரண்டு பேர் மரணம், இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களில் ஒருவர் எக்வடோர் நாட்டவர், இன்னொருவர் கம்போடியா என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் கம்போடியாவில் வெளியாகி இருக்கின்ற ஒரு செய்தியின் தலையங்கமானது தங்களுடைய நாட்டு மீனவரை கைது செய்திருக்கின்றார்கள் என்று கூறியிருக்கின்றது. இதுவரை அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஏழு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் சரியா, இந்த தாக்குதலுக்கான ஆதாரங்கள் எதையும் சரியான முறையில் அமெரிக்கா பட்டியலிட்டு வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை அமெரிக்காவினுடைய என் எஸ் ஏ உளவு பிரிவு உட்பட அமெரிக்க உளவு பிரிவுகள் தங்களுடைய நாட்டில் சைபர் தாக்குதலை நடத்துவதாகவும் தங்களுடைய மக்களினுடைய தகவல்களை உளவறிவதாகவும் சீனா குற்றம் சுமத்தி இருக்கின்றது. இவ்வாறு இன்று மதியம் வரை முக்கியமான செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. கல்லொளி மங்கன் போன வழி காடு மலையெல்லாம் தவிடுபொடி. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.